ஹலோ எவ்ரிஒன், வணக்கம். Welcome back to P V Traders. இந்த வீடியோவில் நம்ம பல்க் டீல்னா என்ன, பிளாக் டீல்னா என்ன அப்படின்றத பார்ப்போம். Bulk deal அப்படின்றது வந்து இந்த ஹியூஜ் வால்யூம் ஆஃப் டிரான்சாக்ஷன், அது பெரிய ஐ மீன் நம்பர் ஆஃப் ஷேர்ஸோ அல்லது வந்து அதிகமான அமௌண்ட்டில் உள்ள டிரான்சாக்ஷனும் நடக்குங்கிறத வந்து Bulk deal அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோடு கோஆர்டினேட் பண்ணி இந்த இன்வெஸ்டர்ஸோ Mutual fund கம்பெனியோ அவங்க வந்து பண்ணுவாங்க. இது வந்து பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸால தான் பண்ண முடியும். ஸோ அது வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோட கோஆர்டினேட் பண்ணி அவங்க வந்து ஒரு சர்டன் ஸ்லாட் கொடுப்பாங்க. அந்த ஸ்லாட்ல தான் வந்து இது நடக்கும். ஸோ இது வந்து நடக்கிறதுனால ஏதாவது இம்பாக்ட் இருக்குமா அப்படின்னு கேட்டாக்கா, ஸோ உங்களுக்கு Bulk deal அப்படி நடக்குது அப்படின்னு சொன்னாலே, பையோட செல்லோ நடக்குது அப்படின்னாக்கா, ஸோ இது வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு பொறுத்த வரைக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, பட் ஆனால் இது எதுக்காக பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அது வந்து இருக்கிற போர்ட்ஃபோலியோ வந்து ரீபேலன்சிங் பண்றதுக்காக இதை வந்து பண்ணுவாங்க. இப்போ பிளாக் டீல் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ இதுவும் Bulk deal மாதிரி தான். Huge volume of shares, almost வந்து ஒரு ஃபைவ் லேக் ஷேர், அப்படி இல்லைன்னா ஃபைவ் க்ரோர் வேல்யூ உள்ள ஷேர். ஓகே, அதை வந்து டிரான்சாக்ஷன் நடக்கிறது வந்து பிளாக் டீலில் பண்ணுவாங்க. ஆனால் பிளாக் டீல் வந்து உங்களுக்கு விசிபிள் இருக்காது. பல்க் டீலில் விசிபிலிட்டி இருக்கும், அது வந்து பப்ளிக் டிஸ்க்ளோஷர் பண்ணுவாங்க. பிளாக் டீல் வந்து உங்களுக்கு இமிடியேட்டாக வந்து உங்களுக்கு அதனுடைய டீட்டெயில்ஸ்லாம் கிடைக்காது. ஏன்னா பிளாக் டீல் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இன்னொரு இன்டர்னல் டிரான்சாக்ஷன் பண்ணுறது. ஓகே, அது வந்து அவங்க வந்து மார்க்கெட்டில் பெரிய இம்பேக்ட் கொடுக்காம இந்த பேக் எண்டில் வந்து பண்ணுறதுக்காக வந்து இது பண்ணுவாங்க. இது வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோடு அவங்க கோஆர்டினேட் பண்ணி தான் பண்ண முடியும். ஸோ இதுக்கு வந்து அந்த trading ஹவர்ஸில் தான் பண்ணணும்னு இல்லை, பட் அவங்க வந்து ஒரு ஸ்லாட் கொடுப்பாங்க. அந்த பர்டிகுலர் ஸ்லாட் டைம் பீரியடில் தான் வந்து இந்த block deal நடக்கும். இந்த பிளாக் டீலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பப்ளிக் விசிபிலிட்டி இருக்காது. இதை எங்கே போய் செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் என்எஸ்சியினுடைய போர்ட்டலில் போயிட்டு, இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன், டைப் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு NSE என்னுடைய போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகும். இதில் மார்க்கெட் டேட்டான்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, இதில் போயிட்டு ஸோ இதில் வந்து லார்ஜ் டீல்ஸ் இருக்கு பாருங்க. ஸோ இதில் கிளிக் பண்ணீங்கன்னாக்கா இந்த லார்ஜ் இதில் பல்க் டீல்னு ஒன்று இருக்கு, இன்னொன்று வந்து block deal அப்படின்னு இருக்கு. இந்த பல்க் டீலில் பார்த்தீங்கன்னாக்கா ஸோ எந்தெந்த கம்பெனிஸ் என்ன டேட்டில் பை பண்ணாங்களா, செல் பண்ணாங்களா, எவ்வளோ குவான்டிட்டி வந்து ட்ரேட் பண்ணியிருக்காங்க, ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்லாம் இங்கே இதில் பார்க்கலாம். பிளாக் டீல்ன்றது வந்து அதனுடைய இதில் பிளாக் டீல் செக்ஷனுக்கு போனீங்கன்னாக்கா நீங்கள் அது பிளாக் டீல் வந்து என்னைக்கு பண்ணியிருக்காங்க, எந்த கம்பெனி பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா பஜாஜ் ஆட்டோ அவங்க வந்து இன்டர்னல் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒருத்தவங்க வந்து பை பண்ணி ஒருத்தவங்க செல் பண்ணியிருக்காங்க, இன்னொருத்தவங்க பை பண்ணியிருக்காங்க. So it is a internal movement, அவங்களுக்குள்ள இன்டர்னல் கிளைண்ட்டுக்கு வந்து அவங்க மூவ் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ பல்க் டீலில் பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் கம்பெனி, அவங்க வந்து ஆக்சுவலி இன்டர்னலாக வந்து மூவ் பண்ணியிருக்காங்க. ஒருத்தவங்க பை பண்ணியிருக்காங்க, இன்னொருத்தவங்க செல் பண்ணியிருக்காங்க. இது ஏரோஃப்ளெக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தவங்க பை பண்ணியிருக்காங்க, இன்னொருத்தவங்க செல் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மாதிரி ஒரு இன்டர்னல் டிரான்சாக்ஷனுக்காகவோ அல்லது வந்து ஒரு Mutual fund கம்பெனியோ அல்லது வந்து ஒரு இன்வெஸ்டர்ஸோ ஒரு huge volume of data transaction, I mean share transaction பண்ணும்போது இதை வந்து Bulk deal அல்லது block deal கேட்டகரியில் வரும். ஓகே, thank you. Subscribe பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் வந்துட்டு இருக்கு. Thank you, thank you very much.